இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா Simbu மற்றும் Simbu ஃபேன்ஸ் அவர்களுக்காக மட்டுமே. ஸோ முதல்ல Simbu அப்படின்னு சொன்னாலே கான்ட்ரவர்சி மன்னன், டைரக்டர் கூட சண்டையா, இப்போ யாரை லவ் பண்ணுறாரு, யாரை கல்யாணம் பண்ண போகிறாரு, தம்பிக்கு கல்யாணம் ஆச்சு, நீங்கள் எப்போ கல்யாணம் பண்ண போகிறீங்க, இந்த படம் ட்ராப் அவுட் ஆமே, இந்த படத்தை நடிக்கிறீங்களா இல்லையா, எதுக்காக உடம்பு குறைச்சிங்க, இந்த மாதிரி எங்கே சுற்றி பார்த்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு கேள்வி, ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி, ஏதாவது ஒரு வதந்தி வந்து அவருக்கு அதுக்கே போய் சுற்றி முற்றி போயிட்டே தான் இருக்குது. இதனால என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நிறைய வந்து விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, விளக்கத்துக்காகவே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்று அறிக்கை விட்டுருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு இந்த Simbu சார் வந்து அறிக்கை விட்டுருக்காரு அப்படின்னா அதான் சொல்லணும். ஸோ அந்த அறிக்கையில் என்ன இருக்குது அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். ஸோ என்ன இருக்குன்னா, புது உறவுகளோட அதிக நேயத்துடன் என் குடும்ப புகைப்படம் பெரிய அளவில் வலம் வருவது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. என் இளைய சகோதரர், என் சகோதரி என் குடும்ப வாழ்க்கையை அமைத்துக் கொண்டது என்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துகிறது. இவர்களுக்கான தங்கள் அழகான வாழ்த்துக்களை பகிர்ந்த ஊடக நண்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என் சொந்த மற்றும் தொழில்துறையினரிடத்தில் நிறைய யுகங்களும் வதந்திகளும் நிறைந்திருக்கும். குறிப்பாக என் திருமணம் குறித்த சில வதந்திகள் என் காதுகளுக்கே வருகிறது. நான் தெளிவுபட கூற விரும்புகிறேன், அந்த மாதிரி திட்டங்கள் இப்போதைக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து ஏதேனும் முடிவோ சம்மதமோ இருந்தால் நானே அதனை குறித்த நேரத்தில் குறித்த வழிமுறையில் தெரிவிப்பேன் அப்படின்று தெளிவாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தொழில்துறை ரீதியாக சில படங்களும் என்னை தொடர்புபடுத்தி நிறைய வதந்திகள் வருவதை நான் அறிகிறேன். ஒரு நடிகராக சில பல வலியுறுத்தும் சூழ்நிலைகளில் அழுத்தத்தில் சில தயாரிப்பாளர்களை நானே கேஷுவலாக சந்திக்கும் அவசியம் ஏற்பட்டது. அதனால் நான் பட வாய்ப்புகளுக்காக பார்த்தேன் என்று பொருள் அல்ல. இந்த சந்திப்புகள் எல்லாம் எதிர்கால படங்கள் என்று வதந்தி பெரிய அளவில் புழங்கி ஏதோ அறிவிக்கப்பட்ட படங்களாக செய்தி வெளிவருகின்றன. இது போன்ற கேள்விப்பட்டதை எல்லாம் செய்தியாக நம்புவது தொழில்துறையினும் என் ரசிகர்களின் தவறான வழிகாட்டுகளுக்கு இட்டுச் செல்கிறது. அதனால் வதந்திகளை உண்மை என நம்பி அது நடக்காமல் போகும்போது அதனால் ரசிகர்கள் அதிருப்தியும் ஏமாற்றமும் அடைகிறார்கள். ஆகவே அப்படி படங்கள் ஏதாவது நடிக்க ஒப்பந்தமாயிருந்தேன் என்றால் அதை சம்பந்தப்பட்ட தயாரிப்பு நிறுவனம் முறையாக அறிவிக்கும் என்பதை ஒரு நடிகராக இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அப்படின்னு சொல்லிட்டு கடமைப்பட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு Simbu சார் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஜென்யூனான விஷயத்தை வந்து யாருமே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவர் என்னதான் கான்ட்ரவர்சி இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு கான்ட்ரவர்சி அப்படின்றது இருக்கலாம், பட் வாழ்க்கையை சுற்றி எல்லாமே கான்ட்ரவர்சியாக இருந்தால் என்ன பண்ணுறது? ஸோ இதுக்கப்புறமாச்சும் ரசிகர்களை வந்து தேவையில்லாமல் சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், மீம்ஸில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நம்பாதீங்க. கண்டிப்பாக அவர் ஏதாவது ஒரு அப்டேட் இருந்தாலும், கல்யாணத்தை பற்றி இருந்தாலும், இல்லை சினிமா துறை அதாவது படங்களை பற்றி இருந்தாலும் இதுக்கு மேலே ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை கொடுக்கவே முடியாது. இப்போதைக்கு அவர் கல்யாணம் பண்ணலன்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது படங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து தயாரிப்பு நிறுவனம் மூலமாகவே உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் யாரும் எந்த இன்டர்வியூலையும் Simbu சாரை பார்த்து உங்களுக்கு எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம் அப்படின்னு கேட்காதீங்க. அதோட வந்து ஏதாவது படம் இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக அவரே அப்டேட் பண்ணிடுவார். ஸோ யார் யாரெல்லாம் Simbu சாரோட அடுத்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் Simbu சார் லவ்வர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா I love Simbu அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.